25வது Sargam Sita மனமுடைதல். அந்த விகாரம் பிடித்த ராட்சசிகள் குரூரமாய் பயங்கரமாய் மொழிகையில் அப்பொழுது ஜனகர் திருமகள் அதிகமாய் அழுதாள். அவள் கண்ணீர் பெருக்குகளால் தன் சரீரத்தையே நனைப்பவளாய் சிந்தையுற்றவளாய் அப்பொழுது சோகத்தின் எல்லையை கண்டறிய முடியாமலிருந்தாள். அவள் ராட்சசிகளின் மிரட்டலுக்கு அஞ்சி நடுநடுங்கி முக நிறமிழந்து புயல் காற்றில் வாழை மரம் போல் புவியில் விழுந்தவளாக ஆனாள். நடுங்கித் துடிக்கின்ற சீதையோடேயே அவளுடைய நீண்டகன்றதும் அசைந்து கொண்டிருந்ததுமான அந்த தலைப்பின்னல் அப்பொழுதும் அங்குமிங்கும் அலைகின்ற சர்ப்பம் போல் காணப்பட்டது. ராட்சசிகளால் மேல் கூறிய வண்ணம் சொல்லப்பட்டவளாய் மிக நடுங்கினவளாயாயினும் கற்பில் நிலை நின்ற வைதேகி கண்ணீர் தடுக்க தழதழத்த மொழி கொண்டு உரைத்தாள். மனுஷ்ய ஸ்திரீ ராட்சசனுக்கு பத்னியாக ஆவதற்கு அதிகாரம் பெற்றில்லை. என்னை இஷ்டப்படி எல்லோரும் தின்று விடுங்கள். உங்கள் வார்த்தையை எடுத்துக்கொள்ள மாட்டேன். அந்த மைதிலி சோகத்தால் சிதையுண்ட சிந்தையளாய் துக்கம் மேலிட்டு நெஞ்சம் கரைந்தவளாய் பெருமூச்சு விடுபவளாய் கண்ணீர்களை பெருக்கினாள். புலம்பிப் பிதற்றினாள். கஷ்டம்! பெண்ணுக்காகட்டும் ஆணுக்காகட்டும் விதித்த காலம் அல்லா காலத்தில் மரணம் துர்லபம் என்று தெரிந்தவர்களால் எடுத்துக் கூறப்பட்ட இந்த லோக வதந்தி சத்தியம். ஆகையால்தான் கொடிய ராட்சசிகளால் இவ்வாறு புண்படுத்தப்பட்டு துக்கப்படுபவளாயும் ஸ்ரீராமரை விட்டு விலக்கி பிரிக்கப்பட்டவளாயும் இருந்தும் இந்த காலத்திலும் நான் உயிருடன் இருக்கிறேன். ராட்சசிகளின் நடுவில் அகப்பட்டு கொண்டு ராவணனால் பயமுறுத்தப்பட்டு துயரப்படும் தெய்வ பெண்ணாக விளங்கும் அந்த சீதா பிராட்டியார் ரக்ஷணையை இன்றும் அறியாமலிருந்தார். காட்டில் இனத்தினின்றும் பிரிபட்டுச் செந்நாய்களால் வருத்தப்பட்ட மான் பேடுபோல் சீதை தனது அங்கத்தினுள் குமுங்கினவளாய் போலவே பொறுக்க முடியாத வண்ணமாய் நடுங்கினாள். சோகத்தால் மனம் இடிந்தவளான அவள் இந்த சந்தர்ப்பத்தில் அசோக மரத்தின் தழைத்து புஷ்பித்திருந்த ஒரு கிளையை பிடித்துக்கொண்டு பிராணநாதனை நினைத்தாள். தெய்யலால் ஓ ராமா என்றும் ஓ லக்ஷ்மணா என்றும் எனது மாமியாரான ஓ கௌசல்யையாரே என்றும் ஓ சுமித்ரையாரே என்றும் பாக்ய ஹீனையாய் இன்னது செய்கிறதென்று தெரியாதிருக்கிற இந்த நான் நடுக்கடலில் வாயு வேகங்களால் அலைக்கப்பட்ட நிறைந்த கப்பல் போல் அனாதையாக இதோ அழிவுறப் போகிறேன்.
பர்த்தாவான அவரைக் காண முடியாதவளாய், ராக்ஷசிகள் ஆளுகைக்கு உள்ளாக்கப்பட்டவளாய், வெள்ளத்தால் மோதப்பட்டு இடியும் கரை போல் சோகத்தால் வருந்துகின்றேன். தாமரையின் மலர்ந்த இதழ் போன்ற கண்களை உடைய சிம்ஹம் போல் வீரம் கொண்ட நடையுற்றவரும் கிருதக்ஞரும் இன்சொல் சொல்பவரும் எனது நாதருமான அவரை நற்றவம் உற்றவர்கள் கண்டு களிக்கின்றார்கள். கொடிய விஷத்தை உட்கொண்டுமிருப்பது போல் சர்வ சாக்ஷியான அந்த ராமனை விட்டு விலக்கிப் பிரிக்கப்பட்ட என் பிராணன் இருப்பது மிக்க வியக்கத்தக்கது. முன் ஜன்மாந்திரத்தில் எப்படிப்பட்ட பாபம் என்னால் செய்யப்பட்டதோ? ஆகவேதான் கொடுமை கொண்டு மிக வருத்துகின்ற இந்த துயரம் என்னால் அனுபவிக்கப்படுகிறது. ராக்ஷசிகளால் காவலிருக்கப்பட்ட என்னால் ஸ்ரீராமர் காணப்பெற முடியாது. பெரும் சோகத்தால் வருந்துபவளாக இருப்பதால் பிராணனை இழக்க நினைக்கிறேன். மானிட பிறவி இழிவாக இருக்கிறதல்லவா? அதிலும் பராதீனம் மிகவும் இழிந்தது. ஏனென்றால் பிறர் அனுமதியின்றி தானாகவே பிராணனை விடவும் அதிகாரம் இல்லை என்று பலவாறாய் துக்கித்து நொந்தாள். 25வது சர்க்கம் முற்றிற்று.